பூர்வ ஜென்ம தொடர்பிற்காக அருளப்பட்ட கொடுக்கப்பட்ட பெருநிலையாகும் சித்த நிலை. அச்சித்த நிலை விரிந்து பரந்து அற்புதமாக சிவத்திலே இறை இணைந்து சிவ கைலாயமாக திகழுகின்ற திருச்சபையாகும் இந்த எல்லை. சித்த நிலை கண்டதனால் அகத்தியம் அமர, அகத்தியம் அந்து அமர அற்புதமாக சிவபெருமான் வந்து அமர்ந்து சிவ கைலாய திருப்பணி நிகழ்த்துகின்ற அற்புதமான அத்தகைய நிலை கொண்ட மகா சூட்சம பெருஞ்சபையாகும் இச்சபை. இச்சபையிலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஒருங்கிணைந்து கலியுக மாற்றத்தினை கலியுக மாற்றத்தினை நிகழ்த்த அமர்ந்திருக்கின்ற அற்புதமான திருத்தலமாகும், திரு எல்லையாகும். முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் சூட்சம லிங்கமாக அத்தகைய அருள் புதையலாக அற்புத சிவப்புதையலாக வழங்கப்பட்ட அற்புதமான அத்தகைய லிங்கம் சூட்சம நிலையிலே இருந்து இயல்பு நிலையிலே பிரதிஷ்டை கண்ட மகா சபையாகும் இச்சபை. லிங்கத்தை வணங்கி நிற்போர், வந்து பணிந்து நிற்போர், நான் என்ற அத்தகைய ஆணவம் அகந்தையை துறந்து ஆணவத்தை துறந்து அனைத்தும் இறைவன் போட்ட பிச்சையே, தன் தன் மேனி முதற்கண்டு பஞ்சபூதங்களிலிருந்து இடப்பட்ட பிச்சை அனைத்தும் இறைவனால் இடப்பட்ட பிச்சை என்ற பிச்சைக்கார நிலையிலே இருந்து ஒரு பிச்சை ஏந்தி நிற்பவன் போல் இச்சபையை ஏந்தி நிற்க இச்சபை அனுக்கிரகம் கட்டாயம் கொடுத்து அவர்கள் ஊழ்வினையை போக்கி உயர்வினையை வழங்கக்கூடிய மகா சபையாகும். தெரியும் அறியும் என்று வரும் மாந்தர்கள் இங்கு வந்து எல்லளவு ஞானத்தை கூட பெற்று செல்ல முடியாது. இது நிதர்சன நித்திய உண்மையாகும். இந்த உண்மையை புரிந்து வரும் மாந்தர்கள் வரும் வழியிலே தன்னிடம் இருக்கக்கூடிய இகலோகத்திலே இகலோகத்திலே நிலையில்லா நிலையிலே பெறப்பட்ட அத்தகைய அத்தகைய பொருளீட்டல் மற்றும் தன்னுடைய பதவி, தன்னுடைய இனம், குலம் அத்தகைய நிலையினை தன் சிரசிலே ஏந்தி வரும்போது இச்சபையில் இருந்து எல் முனை அளவு கூட எந்த விஷயத்தையும் பெற்று செல்ல முடியாது. எல்லையை ஏளனமாகவோ கேலியாகவோ அத்தகைய அலட்சிய நிலையுடனே பார்க்கும் மாந்தர்களுக்கு பக்குவம் நிலை இல்லை என்பதை கண்டு இங்குள்ள சித்தர்கள் செவி சாய்க்க மாட்டார்கள் என்பதையும் வந்த மாந்தர்களுக்கு சபையில் புது புதிதாக தொடர்பு கொண்ட மாந்தர்களுக்கு தெரிவித்து சிரம் சிரம் உயர்த்தி அற்புதமாக சிரத்தை தாழ்த்தி கரம் உயர்த்தி நிற்கின்ற அற்புதமான திருச்சபையில் திருச்சபையில் அனுக்கிரகங்கள் ஆசீர்வாதங்கள் அற்புதமாக கிட்டும் என்பதை தெரிவித்து பாப சாபங்களை போக்கி அற்புதமாக அத்தகைய புண்ணிய நிலைகளை கொடுத்து வாழ்விலே சுபிட்சம் அடையச் செய்கின்ற அற்புத சித்தன் அமர்ந்த பதினோராயிரம் யுகமாக தவமிருந்து வெளிவந்த அத்தகைய சிவமகா வாலை சித்தன் ஆற்றல் பரவி இருக்கின்ற ஈரேழு பதினாலு லோகங்களிலும் தலைமை மாமுனியாக இருக்கின்ற அகத்தியம் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புத பெருஞ்சபையிலே சிவம் அமர்ந்த சித்த சபையிலே பல யுகங்கள் கண்டு பல யுகங்கள் சென்று அற்புதமாக பிரபஞ்ச பிரபஞ்ச மன்னனாக அத்தகைய பொறுப்பினை தன் கரம் ஏந்தி திருமுருகப் பெருமான் அருளாட்சி செய்கின்ற அறுபடை ஆற்றலுடன் மருதமலை ஆற்றலையும் இணைத்து ஒருபடையாக அமர்ந்த உத்தம பெருஞ்சபை இச்சபை என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையினையும் தெரிவித்து முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் வந்து அமர்ந்து நினைத்த நேரத்திலே அருள்மொழி அருள்கின்ற அற்புதமான உலகிலே எங்கும் காணாத ஒரே சபை இச்சபை என்கின்ற நிலையினை உணர்த்தி அற்புதமான இத்தகைய சஷ்டி பெரு நிகழ்வு நடந்து அகத்தியன் மகிழ்ந்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே அத்துணை கணங்களும் மகிழ்ந்திருக்க திருமுருகப் பெருமான் திக்கட்டும் தன் ஆட்சியை திக்கட்டும் தன் ஆட்சியை பரப்பி நிற்கின்ற அற்புதமான கலியுக நல் மாற்றம் நிகழ இருக்கின்ற அற்புதமான தருணம் அதிலே சபை நாடி வந்தவர்கள்.